இது எங்க குடும்ப விஷயம்.
நான் இங்க பேசிட்டு இருக்கிறேங்க.
உன் பொண்டாட்டி சரி போ.
போட உள்ள.
ஏ வாடி போலாம்.
ஏய் அவள எங்கடா கூப்பிடுற? ஆஹா வாடா எங்க இதோ என்னைக்கு இல்லாமல் மணிக்கு
அப்பா
வாடா எங்க பக்கத்துல.
வாடா. என்ன டேய், என்னடா பம்பர, என்னடா பம்பர, என்ன பம்பர?
அப்பா அப்பா
ஏய்
ஏண்டா இதோ ஒருத்தரால வீட்டுக்கு போகும்போது யாரு வீடா இருந்தாலும் சரி
அப்பா ஆஹா
சரி
முதல்ல சத்தம் போடக்கூடாது.
வரேன்.
எது சத்தமே விடக்கூடாது.
ஏய் வாடா வாடா.
ஏய் உண்டா முடியும்.
அப்பா, என்றும் போல் இன்றும் கலகம் செய்வதற்கு முன்னால் எப்படியுமே தங்களுடைய
ஏய் என்று போறது.
அண்ணா சத்தம் போடாத கதவு
பாதத்தை பணிவது வழக்கம்.
ஆமா.
அதற்காக தங்களுடைய பாதத்தை தான் பணியலாம் என்று வந்தேன். ஆனால் பட்ட பகலிலே தேவாதி தேவர்கள் ஈட்டிய சட்டங்களையும் மறந்து ஐந்தறிவு ஜீவன்கள் தான் நேரம் கெட்ட நேரத்திலெல்லாம் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்குமாம்.
மறந்து ம்
அப்படி சட்டத்தை போட்ட நீங்களே ஆறு அறிவு கொண்ட ஜீவன்களே இப்படி அறிவு கெட்ட தனம் போல் ஒன்று சேர்ந்து விட்டு ஒன்றுமே அறியாத இந்த நாரதனை கண்டு இப்படி ஆணை அடிக்கும் சவிக்கால் அடிக்கவும் செய்கிறீர்கள், குதிரை அடிக்கும் சவுக்கால் கொல்லவும் செய்கிறீர்கள்.
ஏய்
அப்பா, இது அநியாயம் அல்லையா?
அறிவு கட்டத்தனமா எங்களுக்கு.
மன்னத்தினால் மரவா திங்கணுங்க.
ஏன்னாடி
ஒரு நியாயம்னா நியாயத்தை பேசணும்.
பட்ட பகல்ல
என்ன நியாயம்?
நியாயம்னாலும் நியாயமா பேசணும்.
எப்படி மண்ணத்தங்கிறத மடத்தனம், அதில் வேற மரவத்தங்கிறது.
மன்னத்தினாலும் மரவா தின்னு பழமொழி, அது பழமொழி. அப்படி இருக்கும் பொழுது இன்னொன்னு பாருங்க, நீங்க வந்து நீங்க வந்து பேசாம இருந்திருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் என் ஆ ஆமாம்.
ஆ இங்க பாரு, நினைப்பு பண்ணி விடுறா பாருங்க. இல்லைங்க, நீங்க கோவப்படுறீங்கல்ல, ஒரு பொட்டை பிள்ளைக்கு புத்தி எப்படி இருக்கணும்?
ஆ நான் அப்படின்னு சொன்ன உடனே பாய் எடுத்து போட்டுக்கிட்டால.
நீ கோவப்படுறாரு போட்டுக்கிட்டா அது மட்டும் இல்லை, வீட்டை தாப்பா போட வேண்டியதானே, ஏன் திறந்து வச்சா?
ஆ ஆ
அது யார் அடிக்கணும்?
இதை நான் மறந்துட்டேனே.
ஆ திறந்து விட்டு நாய் நுழைஞ்ச மாதிரி அவரு பூந்துட்டாரு.
ஆ ஓ, அது பூந்தது அவனும் தப்பு, சாத்தா போட்டது அப்ப இவனை தான் சாத்தணும்.
ஆ இவன் பொண்டாட்டி தப்பு. அப்படி போடு.
ஏண்டி கதவை சாத்திருக்கணும்ல?
என்னது?
ஏண்டி
யோ எல்லாத்துமே காரணம் நீதான்.
ஏண்டி அவசரத்துல சாத்தா பார்த்துட்டு ஏன் திறந்து வீட்டுல பூந்த மாதிரி அவன் பூந்துட்டான். இவன் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டான். என்ன ஆவறது?
ஏய் யோ ஏயா இத்தனைக்கு காரணம் நீதான். யோ இத்தனைக்கு காரணம் யாரு? சும்மா வீட்டுல சும்மா இருந்தவன் கூட்டிட்டு சும்மா நான் பாட்டுல பேசாம வீட்டுல பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இருந்தேன். மனசார வீட்டுல இருந்தவன கூட்டிட்டு வந்து
ஏண்டி
ஐயோ சும்மா இருந்தவனை கூட்டிட்டு வந்து நினைப்பு பண்ணி விட்டுட்டு கைக்கு மட்டும் உள்ள விட்டுட்டு பாதியில அவன் நாரத வந்துட்டான். வாடாங்க வாடாங்க.
அம்மா,
ஏண்டா நீ எதுக்குடா திறந்த வீட்டுல நாய் போடுற மாதிரி வந்து பூந்து வாடாங்க.
ஏடி
தப்பு செஞ்சது நீங்க, தப்பு செஞ்சது நீங்க.
ஓ,
ஆமா, நீ அடிக்கல வேணாம், தள்ளி விட்டாவே செத்துருவேன்.
இதோ கணவன் மனைவியின் தாம்பத்தியம் என்பது தலைமறைவாக நடக்க வேண்டியது.
ஏ ஓ,
நாலு செவத்துக்குள்ள நடக்க வேண்டிய விஷயத்தை
தலைமறைவா இருக்கிறதுக்கு நாங்க என்ன கொலை? ஏய்,
கணவன் மனைவியின் தாம்பத்தியம் என்பது நான் செய்தது தவறா?
நீ செய்யதான் தவறு. ஆமா,
நான் தவறு செய்தேனா?
எத்தனை வார்த்தை அடுக்கடுக்காக சொன்னாலும் சரி,
அப்படியா?
எங்களுடைய
வீட்டுக்குள்ள முதல்ல கேட்காம வந்தது உன்னுடைய தவறு.
இதோ
அடிச்சுனா அப்படியே மாரடைப்பு சேர்த்து போயிடுவேன். ஏய்,
அப்பா, ஆயிரமே இருந்தாலும் சரி, தேவாதி தேவர்கள் ஈட்டிய சட்டத்தை மறந்து கணவன் மனைவி ஒன்றாக சேரும் போது கதவை கூட தாளிடாமல் படிக்கு கதவை திறந்து விட்டு இருவருமே சந்தோஷமாக இருந்து விட்டீர்கள்.
ஆமா, ம் ஆ ம் ஆ
சத்தம்
சரி, போனால் போகிறது,
பசி எடுக்கல கம்முனு கடை. நீங்க என்ன பிரச்சனை நடந்தது? பசி எடுக்கலாம்.
போனால் போகிறதப்பா.
ஓஹோ, அப்ப அப்ப சாத்தான்
ஆயிரமே இருந்தாலும் சரி, தவறு செய்தது தாங்கள், சாட்டையால் அடிப்பது என்னை.
தவறு செய்தவன் நீ,
ஆமா,
ஏய்,
அதனாலே தண்டனையானதை அனுபவிக்க வேண்டும்.
அப்படியா?
கதவை திறந்ததுனால உள்ள வந்துட்டானோ?
ஆமா.
ஆமா ஆமா,
அப்படியா? அப்ப சுடுகாட்டில் கதவு திறந்தா போய் உள்ள வந்து படுத்துக்கு போ.
போக வேண்டியதுதான். எனக்கு கலகம் இருந்தா எங்க வேணாலும் போவேன்.
ஓ அப்படியா?
உண்மைதான்.
ஆஹா.
ஆயிரம் வார்த்தை ஆனாலும் சரி, என்னதான் நடந்தாலும் சரி, அப்பா போனால் போகிறது.
ம் ஆ ஆ
நீங்கள் அடித்த அடிகள் எல்லாம் எனக்கு அன்பு அடிகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் பாதத்தை பணிய வந்தேன் தந்தையே.
ஏய், பாதம் பண்ணி முடியாது, ஒண்ணும் முடியாது. இதுக்கு மேல இந்த சத்தியலோகத்துல நீ வரக்கூடாது.
அப்படியா?
ஓடாங்கிற என்ன என்னடா என்ன அப்படியா அப்படியா?
நாராயணா நாராயணா,
போடா போடா போடா, ஓடி போடா
இதோ பார் தந்தையே,
போடா மூடனே,
ஏய்
நான் போகிறேன்.
போ,
போவன் சாதாரணமாக போக கிடையாது.
அவன்
பொட்டி எடுத்துட்டு போ.
அப்படியா? இதோ அப்பா,
அதுதான்.
அதேதான்.
அப்பா, ஒரு தவறுமே செய்யாத என்னை,
ஏண்டா மகனே, மூணாவது. ஏய், அப்பா நீனா அப்பி போடுவேன்.
இதோ ஒரு தவறுமே செய்யாத என்னை அடித்து விட்டீர்கள் அல்லவா?
ம் ஓஹோ,
இந்த அறியாத நாரதனை அடித்ததன் காரணத்தினால் பெருத்த சாபத்திற்கு உள்ளாவீர்கள்.
காரணத்தினால் நீ என்னடா எனக்கு லாபம் கொடுக்க போகிறாய்?
ஏய் அடே
அப்படியா?
என்னால்
நாரதா,
அம்மா,
படைக்கப்பட்டவன் நீ.
எங்க ரெண்டு பேர்த்தால படைக்கப்பட்டவன் நீ,
ம்
அப்படியா?
உன்னோட சாபம் எங்களை ஒண்ணும் பண்ணாது.
ஏய், உன்னை உயிர் உன்னை உயிர் பிழைக்க வைத்தது இந்த பிரம்மன், உன்னை பேச வைத்தது என்னுடைய தேவி.
அப்படியா? பார்க்கலாம். உண்மைதான், உண்மைதான்.
ஆனா சத்தம் போடாதீங்க, போதும் மாமா, விடுங்க மாமா.
நாங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நீ இல்லை.
ஏன் கஜா மஜா பண்ணிட்டு.
அமைதி, அமைதி. இதோ இந்த நாரதனை அடித்து விட்டீர்கள் அல்லவா?
ம் ஆமா, எப்படி?
அனுபவிப்பீர்கள். ஆடி மாத காற்றிலே எச்சில் இலையானது எவ்வாறு பறக்கிறதோ அதுபோல உங்களுடைய மானம், மரியாதை, கௌரவம் அனைத்தையுமே பறக்க விடுகிறேன்.
ம் ஓ ஆ ம் ம்
இதே இந்த நாதனின் சாபம்.
போடா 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 போடா.
முக்கியமான விஷயம்,
என்னடா
அந்த சாபத்தை நிறைவேற்றும் வரை, உங்கள் மானத்தை ஏற்றும் வரை இந்த நாரதன் இதே உருவத்தோடு இந்த சத்தியலோகத்திற்கு வரமாட்டேன்.
ஆ ம் ம்
இது எனது சத்தியம்.
ஏய்
போடா.
அப்படியா? பார்க்கலாம். நீங்களே கூப்பிட்டாலும் சரி, நீங்களே அழைக்காமல் இந்த சத்தியலோகத்திற்கு இனிமேல் ஒருபோதும் நான் வரப்போவது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ போடா போடா, நீ செத்து போயிட்ட போடா, மகனே இல்ல.
இதுவே எனது சத்தியம். பார்க்கலாம்.
போய்
போய் போய் தாப்பா போட்டுக்கோ.
ஆ ஓடி போ, போடா இங்க.
போ, நீ போய் வேலையை தொடங்கு போ.
சரி, இத்தனை உன்னால வந்ததுதான்.
கம்முன்னு இருக்கு.
நீ மட்டும் ஒழுங்கா ஒழுங்கா நடந்திருந்தா ஏற்றி கொடு.
என்ன நான் மட்டுமா பண்ணேன்?
சிஷ்யா, நான் என்ன தவறு செய்தேன், ஏது குற்றம் செய்தேன்?
குருவே, ஆ
என்னுடைய தாயாரும் தந்தையாரும் என் தங்கமான மேனியெல்லாம் இப்படி புண்ணாக அடித்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆமாங்க.
ஆனாலும் ஆகட்டும் அப்பா, அவர்களுக்கு சாபத்தை கொடுத்து விட்டேன்.
ஆ அதான்
சரியான பாடமானது புகட்டி விட வேண்டும்.
ஆடி மாச காத்திலே எச்சரிக்கிறதோ, அப்படி பறக்க செய்யாவிட்டால் நான் நாரத முனிவர் அல்ல, அணிந்திருப்பது பூணூல் அல்ல அப்படின்னு சாப.
ஆமா, கிடையாது, உண்மைதான். சாபத்தை கொடுத்து விட்டேன், சபதத்தை எடுத்து விட்டேன்.
சரி,
இருந்தாலும் மனதிற்கு வருத்தமாக இருக்கிறதப்பா.
அதனால
அறிந்ததற்கும் அறியாததற்கும் அந்த ஆயனே துணை, தெரிந்ததற்கும் தெரியாததற்கும் அந்த தெய்வமே துணை.
ஆ ஆ
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அப்பா அம்மா கிட்ட தான் பாதத்தை பணிஞ்சு ஆசீர்வாதம் வாங்க முடியல.
வாங்க முடியல.
தாத்தா கிட்ட போய், என் தாத்தா எம்பெருமான் மாய கண்ணன் இருக்கிறார் அல்லவா, அவர்கிட்டயாச்சும் போய் பாதத்தை பணிஞ்சு ஆசீர்வாதமான வாங்கிட்டு போலாம் அப்பா.
ஆ ஆமா. ஆ சரி, அதை பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது.
ஆமா, போகலாம், வா போகலாம்.
போலாமே, கிளம்புங்க. ஆ
நாராயண நாராயணா.
அறிவீர்கள் சபையர்களே, நாரத முனிவரானவர் தன்னுடைய தாய் தந்தையிடத்திலே எப்படி சபதமிட்டார்? ஆடி மாத காட்டிலே எச்சலை எப்படி பறக்கிறதோ அப்படி பறக்க செய்யாவிட்டால் நான் நாரத முனிவர் அல்ல, உங்கள் மகன் அல்ல அப்படி என்று சபதத்தை விட்டு விட்டு சென்று விட்டார். அதுவேளை அப்படி இருக்க தாத்தாவை காண வேண்டும், மாயவனை காண வேண்டும் என்று சொல்லி சங்குதுவாரகை செல்ல இப்பொழுது மாயவன் கண்ணன் சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.
வெகி சுந்தர மிகுந்ததொரு நந்த கோபால கண்ணன் வந்தேன். யாரங்கே சாமி ஆனா கண்ணனா வெகி வித்தகாய் திரமிகுந்ததொரு நந்த கோபால கண்ணன் வந்தேன். ஆனா வரேனான் நான் கண்ணன் வந்தனா மணி வண்ணன் வந்தனான்.
ஏலே
மாதவா ஏப்ப நானுகிற
சுவாமி, நானுக்கிறேன். நான் இருக்கலைங்க, நானும் இருக்கிறேன்.
நலமோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆ
சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
சபைக்கு வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு உள்ளூர் கிராமத்திலே வாழ்ந்து புகழ் பெற்ற இன்னும் ஸ்ரீ அக்னி மாரியம்மன்.
ஆ ஆ ஆ அக்னி மாரியம்மன்.
எப்படி ஸ்ரீ அக்னி மாரியம்மன் திருக்கோயிலுடைய இன்னும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஒரு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ ஆமா.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களுக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
ஆ சத்தம் போடாதீங்க.
கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேணாம்னு சொல்லி பழமொழி இருக்குது.
பழமொழி உண்டு. கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி. ஆ
எப்பேற்பட்ட ஊராக இருந்தாலும் ஆயிரம் வீடு இருந்தாலும் அது ஊர் தான், பத்து வீடு இருந்தாலும் அது ஊர் தான்.
ஆ ஆமாம், அது ஒரு ஊர் தான்.
எப்பேற்பட்ட ஊராக இருந்தாலும் கோயில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம், அந்த ஊரில் சாமி இருக்காது, பேய் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அந்த பழமொழிக்கு இடம் கொடுக்காமல் எப்பேற்பட்ட கோபுரம் ராஜகோபுரம்.
ஆ உண்மைதாங்க.
ம்
ஆமாம், சிறப்பு.
சும்மா சாதாரணமா வரிப்பணம் எதனால் கொடுக்குறாங்க?
ஆ ஆஹா அதானே, எதுக்கு கஷ்டப்பட்டு ஆ
சும்மா தூக்கி கொடுக்குறாங்களா? காட்டிலையும் மேட்லையும் கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அஞ்சு பத்து ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் லட்சக்கணக்கில் இந்த வரிப்பணமானதை கொடுத்து கஷ்டப்பட்டு இப்பேற்பட்ட ஒரு கோயில் உற்பலமானம் செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாங்க.
உற்பலமானது செய்து எதற்காக?
ஆ எதுக்கு?
தெய்வத்திற்கு செய்தால் தேனாக வந்து பொழியுமா?
தேனாக பொழியும். ஆமாம், மாறி கடன் வைக்கக்கூடாது.
யார் கடன் வைத்தாலும் மாறி கடன் வைக்கக்கூடாது என்பதற்காக கோயிலை உற்பலமானது செய்து அரண்மனை மாதிரி ஒரு கோயில்.
ஆமாம். ஆ ஆ உண்மை.
அந்த காலத்தில் ராஜாக்கள் இருந்தாங்கல்ல அரண்மனை, அப்பேற்பட்ட அரண்மனை மாதிரி ஒரு கோயில் கோயில் உற்பலமானது செய்து நமக்கு ஒரு இரவு நாடகத்தை அரங்கேற்றமான செய்துள்ளார்கள்.
ஆமாம் சாமி. ஆமாங்க. ஆ ஆஹா ஆ சரி.
இன்று வைத்திருக்கூடிய நாடகம் மாயாசுரன் சம்காரம் அல்லது மாயாவதி, நாரதர் கொண்டாட்டம், தேவர்கள் திண்டாட்டம்.
ஆ ஆ ஆ திண்டாட்டம்.
இந்த நாடகத்தில் நான் யாருன்னு தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
ஆ.
என அருகே மூலம் என்று யாவரும் துதி செய்ய, அருகடி மூலம் என்று யாவரும் துதி செய்ய, அது பரஜோதிக்கு நானே. நந்தகோபால கண்ணன் மச்சன் வைகுண்ட வாசன், என்னை நாடிய தேவரை தேடிய மனிதன்.
நந்தக்கோ பாலக்கண்ணன்.
மாதவா, ஆடுமேக்கி வெடியர் குலம் ஹரிராமனுடைய பெயர்.
ஆ சரி. ஆ
குட்டிமேக்கி வெடியர் குலம் கோபாலன், நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன்.
ஆ சரி. நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன், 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 சீமனகடகர் நாராயணன்,
இது நமக்கோடி நாராயணன், ஸ்ரீமந்த நாராயணன், ஸ்ரீமன கடகாரனா, ஸ்ரீமந்த நாராயணன், ஆபத் பாண்டவன், அநாதரட்சகன்.
ஸ்ரீமந்த நாராயணன், ஆ ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன், அநாத ரட்சகன்,
ஓரடி ஈரடி இந்த உலகை அளந்த மாயன்.
ஓரடி இரடி உரகல்ட்டி மாயவன்,
ஓரடி ஈரடி இந்த உலகை அளந்த மாயன்.
அளந்த மாயன்.
என்னுடைய பெயர் தான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள்.
ஆ ஆ பெருமாள் சாமி. சாமி மாயவா, பெருமாள்னு தெரியாம ஏதோ வாய் உளறி பேசியிருப்பேன்.
ம் பேசிருந்தா
தெரிஞ்சோ தெரியாம தப்பா தவற பேசியிருந்தா அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க தான் முன்னிச்சுக்கிட்டு போகணும்,
ஆ எப்ப
மன்னிச்சுக்கிட்டு போகணுங்கிறேன்.
எப்ப எங்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துடலாம்.
இல்லையா மன்னிச்சுக்கிட்டு போகணுங்கிறேன்.
மன்னித்தேன் மறந்தேன்.
சரி சாமி.
இந்த உலகம் என்பது மொத்தம் நான்கு யுகம்.
ஆ ஆ நாலு யுகம் என்னன்னாங்க
ஆமா, கிரேதா திரேதா துவாபரா கலியுகம் என்று சொல்லக்கூடிய
தெரியுதா தெரியுதா துவாரத்துல கலியுகம்.
இல்லப்பா, கிரேதா திரேதா துவாபரா கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகம்.
ஆ கிரேதா துவாபரா கலியுகம் யுகம்.
இந்த நான்கு யுகத்திலுமே அதாவது மும்மூர்த்தி கடவுள் மூன்று பேர் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ யார் யார்?
சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ
பிரம்மதேவனுக்கு படைக்கின்ற வேலை, சிவனுக்கு படிகளுக்கும் வேலை.
சரி. ஆ
இந்த மகாவிஷ்ணு எனக்கோ அதாவது நல்லவராயிருந்தால் காப்பது, தீயவராயிருந்தால் அழிக்கும் பொறுப்பை ஏற்றபடி இந்த ஹரி பரந்தாமன்.
ஆ ஆ சரி சாமி. சரி சாமி, நீங்களும் அவதார புருஷன்.
ம் அவதாரங்கள் எத்தனையோ, அகத்தில் ஆயிரத்தி எட்டு அவதாரம், யுகத்தில் நூத்தி எட்டு அவதாரம்.
ஆ ஆ
சரியாக நான் எடுத்த அவதாரங்களோ தசம் என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்கள் மிகவும் சிறந்தது.
ஆ ஓ, தலை சிறந்தது பத்து அவதாரம்.
பத்து அவதாரம்.
சரிங்க. முதல் யுகத்துல எத்தனை அவதாரம்?
ஆ முதல் யுகத்தில் ஆறு அவதாரம், இரண்டாவது யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம், ம் மூன்றாவது யுகத்தில் இரண்டு அவதாரம், ம் நான்காவது ஒரே ஒரு அவதாரம்.
ரெண்டாவது யுகத்துல ஆறு ஒன்று ஏழு. மூணாவது யுகத்துல ஏழு ரெண்டு ஒன்பது. நாலாவது சரிங்க.
ம்
முதல் யுகத்துல ஆறு அவதாரங்கிறீங்களே, அந்த ஆறு அவதாரத்துல முதன் முதலாக நீ எடுத்த அவதாரம் என்ன?
ஆமா. ஆ முதல் முதலாக எடுத்த அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய செயல்கண்டை மீன் அவதாரம் முதலாவது அவதாரம்.
ஆ ஆ ஆ
மச்சம் என்று சொல்லக்கூடிய செயல்கண்டை மீன் அவதாரம் முதலாவது.
மீனுக்கு மச்சம்ங்கிற பேரா?
ஆமா.
சரி.
இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஆ ஆ ஆ
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஐயோ, பண்ணி பீத்திக்குமே.
ஏன்னா அதுதான் தெரியுமா உனக்கு? அந்த அவதாரத்துல என்ன ஒரு நன்மை என்ன ஒரு தீமை அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
இல்லைங்க எங்க ஊர்ல, இல்லைங்க எங்க ஊர்ல பண்ணி வளர்க்குறாங்க, அது பீ தான் திக்குது.
எல்லா ஊர்லயும் அதுதான் தின்னும்.
ஆ, நீங்கள் அது அந்த அவதாரம் எடுத்தீங்களா?
ஆமா ஆமா, அப்படியே வச்சுக்கோ.
அப்போ தின்றுருப்பீங்களா? ஆ
இப்ப என்ன அதனால அப்படி மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம், நான்காவது நரசிம்ம அவதாரம், ஐந்தாவது வாமனன் என்று சொல்லக்கூடிய குள்ள பிராமணர் அவதாரம், ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆறாவது. ஓஹோ.
இதோடு முதல் யுகமானது முடிந்தது.
ரெண்டாவது யுகத்தில்.
இரண்டாவது திரேதா யுகத்திலே நான் எடுத்த ஒரே ஒரு அவதாரம் ராம அவதாரம்.
ஆ ஆ ஆ ராமாவதாரம்.
ஆமா, அதோடு இரண்டு யுகமானது முடிந்தது.
சரி, மூன்றாவது. சரிங்க.
மூன்றாவது துபாபர யுகத்திலே நான் எடுத்த அவதாரம் எட்டாவது பலராமர் அவதாரம், ஒன்பதாவது சாட்சாத் இந்த கண்ணன் அவதாரமே ஒன்பதாவது அவதாரம் அப்பா.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? அப்ப பத்தாவது அவதாரம்.
பத்தாவது
ஆ ஓ அப்பா.
அக்கா அமைதி, ஏன் பேசுறீங்க?
அக்கா மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
ஆ பத்தாவது அவதாரம். ஆ
பத்தாவது இந்த கலியுகத்தில் நான் எடுக்க போற அவதாரம் கல்கி அவதாரம்.
ஆ அந்த அவதாரம் எடுத்தா
அந்த அவதாரம் எடுத்தாலும் இந்த உலகமே அழிஞ்சு போயிடும்.
அப்படியா? சாமி வேணாம் சாமி, அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க.
கூடி சீக்கிரத்தில் எடுக்க போறேன். ஏன் இன்னும் ரெண்டு நாள் எடுக்கலான் இருக்கிறேன்ப்பா.
ஐயோ வேணாங்க, எங்கள் வாத்தியார் ஆடி மாதம் வரையும் கூத்து நிறைய வாங்கி வச்சிருக்கிறாரு.
ஏன் அதனால ஆ
அட்வான்ஸ் அட்வான்ஸ் வாங்கிக்கிறோம். ஆ ஆ பார்த்தீங்களா?
முப்பத்தி ரெண்டு இருக்குது, கூத்த தண்ணிட்டு இருக்குது.
இல்லைங்க, அதெல்லாம் நிறைய வாங்கி வச்சு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறோம்.
இன்னும் ஒன்று கூட வரல. இன்னும்
சாமி சாமி எனக்காக வாங்கணும்ப்பா.
இன்னும் ஒன்று கூட வரல. ஆ ஆமா.
சரிங்க, இது ஒன்பதாவது அவதாரங்கிறீங்க. இந்த அவதாரத்தில் உங்க தாய் தகப்பன் யார்?
ஆ தாயா தந்தையார் யார்?
ஆ
என்ன தாயாரோ நண்பரவதியா, என்ன தோழார மதவா கொண்டு கட்டி, என்ன தந்தையாரோ மதவா வசுதேவன், அந்த ஐயர் கூட தஞ்சரிக்க மாதவா, என்னை பெற்றெடுத்த தந்தையார் வசுதேவன், தாயார் தேவகி ரோகிணி.
வசுதேவன்,
எட்டாம் போர் கண்ணனாக பிறந்து இந்த உலக மக்களை நான் காத்து வருகிறேன். இருந்தாலும் இன்றைய தினத்திலே என்னுடைய மனைவியாகப்பட்ட ஆதிமகா லட்சுமி சந்திக்க வேண்டும்.
சரி,
சீக்கிரமாக சென்று என்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு வா.
அறிவியல் சபையர்களே, இந்த பிரகாரமாக மாயவரானவர் தன் தேவியாகிய மகா லட்சுமி அழைக்க லட்சுமி தேவி சபை தர்பார் மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள்.